முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளை என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளை ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டு வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் சுவாமிக்கு அணிவித்த அந்த மலர் மாலையானது நெகிழி என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்பட்ட கயிற்றினால் தொடுக்கப்பட்டு இருந்தால் அந்த பிளாஸ்டிக்கால் தொடுக்கப்பட்ட அந்த கயிறை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வெறும் மலர்களை மட்டும் ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டு வருவது சிறந்த பலனை தந்தருளும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளை மலர்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து பொடி செய்து சுவாமிக்கு தூபமிடும் பொழுது அந்த பொடியை அந்த தூபத்தில் இட்டு வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளில் இருந்து மலர்களை மட்டும் பிரித்து எடுத்து மனிதர்களினுடைய கால்பாதம் படாத இடமாகவும் இருக்க வேண்டும் என்பதால் ஏதேனும் ஒரு மரத்தடியில் இட்டு வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளில் இருந்து மலர்களை மட்டும் பிரித்தெடுத்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து அதை வேள்வி சமைத்திலும் சேர்த்து வேள்வி யாகத்திலும் பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, அவ்வாறு சுவாமிக்கு அணிவித்த மலர் மாலைகளில் இருந்து மலர்களை பிரித்து எடுத்து இவ்வாறு பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அந்த மலர் மாலைகளை தொடுப்பதற்காக பயன்படுத்திய கயிற்றை என்ன செய்வது என்று எழக்கூடிய சந்தேகத்திற்கான பதிலாக அந்த கயிற்றை நாம் வேறு ஏதேனும் பிரயோகத்திற்கு பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த கயிற்றையும் அல்லது அந்த மலர் மாலைகளையும் நாம் குப்பையில் இடக்கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இனியாவது நெகிழி என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்கால் தயாரிக்கப்படுகின்ற கயிற்றினால் தொடுக்கப்படுகின்ற மலர் மாலைகளை சுவாமிக்கு அணிவிக்காமலும், மேலும் நாம் செய்கின்ற எந்த ஒரு பூஜை காரியங்களுக்கும் அதுபோன்ற மலர் மாலைகளை பிரயோகப்படுத்தாமல் இருப்பது நமக்கும் நன்மையை சேர்க்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.